ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் லாட்டரியும் guessing கொடுத்துட்ருக்கோம், Kerala lottery யும் guessing கொடுத்துட்ருக்கோம் நண்பா. நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி தான் கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா நம்மளால் கொஞ்சம் ரொம்ப நாள் வீடியோ போட முடியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லாத காரணத்தினால நம்மளால் வீடியோ போட முடியல நண்பா. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு, அதனால நம்ம வீடியோவும் நம்ம கொடுக்கறதில்ல. இப்போ எல்லோரும் guessing வந்து வாங்கிட்டு இருக்கிறதுனால நம்ம சில பேருக்கெல்லாம் அனுப்பி விடவும் முடியல. எல்லோரும் ஒரு சில பேர்கிட்ட சொன்னோம் உடம்பு சரியில்லை அனுப்ப முடியாதுன்ட்டு, அவங்களும் மீண்டும் கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும் அனுப்பிட்டு இருந்தோம் நண்பா. நேற்றுலாம் நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான guessing கொடுத்துருக்கேன். நேற்று கொடுத்த மாதிரியே தான் நண்பா கொடுத்துருக்கேன். நேற்று வாய்ஸ் வரல, நானும் ரெக்கார்டு பண்ணேன், ஆனால் வாய்ஸ் வரல நண்பா. இன்றைக்கி நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான guessing பாருங்கள். ஆல் போர்டு எட்டு ரெண்டு, ஏபிஏசிபிசி பாருங்கள் ஏழு மூணு ரெண்டு எட்டு ஜீரோ ஏழு ஜீரோ ரெண்டு ரெண்டு அஞ்சு மூணு எட்டு. போர்டுக்கான guessing பாருங்கள் ரெண்டு எட்டு அஞ்சு மூணு அஞ்சு ரெண்டு மூணு ஒன்பது ரெண்டு ரெண்டு ஆறு மூணு அஞ்சு ஏழு எட்டு மூணு ஏழு ஜீரோ. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான guessing பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ரெண்டு மூணு, பி போர்டு எட்டு ஏழு, சி போர்டு ஜீரோ அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நம்ம மெத்தடு எடுக்கிற மெத்தடில் தான் எடுத்திருக்கோம். நம்ம கொஞ்ச நாள் வீடியோவும் போட முடியல, கெஸ்ஸிங்கும் கரெக்டாக கொடுக்க முடியாத காரணத்தினால இப்போ நம்ம நல்ல ஒரு மெத்தடில் தான் சூஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். மட்டும் இல்லாமல் நம்ம day plan monthly plan guessing கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. ஒரு சில பேர் வாங்குறாங்க, அவங்களுக்கே நம்மளால் ப அனுப்ப முடியல. இன்னிலேருந்து தான் நண்பா, யாரும் கோச்சிக்க வேண்டாம். நம்மள்ட்ட வாங்கினவங்களுக்கு இன்னிலேருந்து உங்களுக்கு கண்டினியூவாக வீடியோ வீடியோ கூட ஒன்று விட்டு ஒரு நாள் வரும். ஆனால் நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் டே பிளானில் உள்ளவங்களுக்கு கம்பல்சரி guessing வந்துகிட்டு இருக்கு நண்பா. புதுசாக வாங்க நினைக்கிற நண்பர்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் எல்லா வீடியோவிலும் கொடுத்துருப்போம். புதுசாக வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரு லாஸ்ட்டில் சொல்கிறேன் நண்பா. கேரளா லாட்டரிக்கான guessing பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது ஜீரோ, ஏபிஏசிபிசி பாருங்கள் ஒன்பது ஆறு ஒன்பது அஞ்சு ஒன்பது ஜீரோ அஞ்சு நாலு மூணு ஆறு ரெண்டு ஆறு நண்பா. பாக்ஸுக்கான guessing பாருங்கள் ஒன்பது ஆறு ஜீரோ ரெண்டு ஆறு நாலு மூணு ரெண்டு ஒன்பது ஜீரோ நாலு ஒன்று ஏழு ஆறு மூணு ஒன்பது மூணு அஞ்சு நண்பா.
போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது ரெண்டு, பி போர்டு ஆறு மூணு, சி போர்டு ஒன்று நாலு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. இந்த வா வாட்ஸ்அப் நம்பர் தரணும். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா six three eight zero nine nine double one zero five two நண்பா. இதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. வேணுங்கிற நண்பர்கள் அறுபத்தி மூணு எண்பது தொண்ணூற்றி ஒன்று பத்து ஐம்பத்தி ரெண்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வேணும்னா மட்டும் நீங்கள் வா நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை ஒரு மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்மளோட நீண்ட காலம் நினச்சி போடுறதுனால வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டும் எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம நாலு சவுக்கும் தந்துக்கிட்டு இருக்கோம். மந்த்லி பிளானில் பார்த்தீங்கன்னா நாலு சவுக்கும் தந்துக்கிட்டு இருக்கோம். Any two or three show நம்ம கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும். அதேமாதிரி ஆறு மணிக்கு எட்டு மணிக்கெல்லாம் நம்ம கெஸ்ஸிங் எடுத்து வச்சுருக்கோம் நண்பா. நம்ம வந்து இதில் பெரிய வீடியோவாக நம்மளால் போட முடியாங்கிறதுனால சின்ன வீடியோவாக கொடுத்துருக்கேன். விருப்பப்பட்ட நண்பர்கள் வந்து நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் டே பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்களும் நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. இப்போ நம்ம நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம மந்த்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஃபுல் வின்னிங்னாச்சும் கொடுத்துருவோம். அதில் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு இருக்குது நண்பா. நம்ம கூடிய சீக்கிரம் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துக்கிட்டு இருப்போம். இப்போ நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நேற்றுலாம் நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்டு இருந்தேன். இன்றைக்கி நல்ல ஒரு மெத்தட் எடுத்திருக்கேன் நண்பா. பார்க்கலாம் நண்பா. உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. Thank you நண்பா.